ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபேன்சி நம்பரில், லோக்கல் நம்பரில் வேகனார். இன்றைக்கி மாருதி பிராண்ட்லேயே நல்ல விற்பனை ஆகக்கூடிய நம்பர் 1 வாகனம் வேகனார் தாங்க. ஒரு மிடில் ஃபேமிலி பசங்களுக்கு படிக்க வச்சுட்டு வீடெல்லாம் கட்டிட்டு காருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது எல்லாருமே கேட்கக்கூடிய வண்டி வேகனார் தாங்க. நல்ல கண்டிஷனில் ஒரு வேகனார் வாங்கிக்கினா திருப்திகரமாக இருக்கும். நல்ல ஒரு 5 பேர் கம்ஃபர்டபுளாக லேடிஸும் ஓட்டலாம், ஜென்ஸும் ஓட்டலாம். அந்த மாதிரி வண்டியை எல்லாருமே விரும்புவாங்க. அந்த மாதிரி விரும்பக்கூடிய வண்டியை வந்து லோக்கல் நம்பரில், ஃபேன்சி நம்பரில் top end ZXi top end single owner வண்டி நம்மக்கிட்ட அதுதாங்க. எல்லா வண்டியும் சிங்கிள் ஓனர் வண்டி தான் நிறைய வரும். நல்ல கண்டிஷன் வண்டியாக லோ மைலேஜ் ஒன்றுது ஃபேன்சி நம்பராக பார்த்து தான் எடுப்போம். இதுவும் ஃபேன்சி நம்பர் தான். வண்டி நம்பர் பார்க்கலாம். வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் காட்டுறேன், வீடியோவில் பாருங்கள். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் லியோ கார்ஸ் நேமு, இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா லியோ கார்ஸ்னு வரும். இன்ஸ்டாவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோ உள்ளே போவோம்.